கவிஞர்கள் இயற்கையோடும் இயற்கையினுடைய எழிலோடும் தங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள். அந்த இயற்கையினுடைய எழில் சார்ந்த விஷயங்கள் தான் அவர்களுக்கு ஆதார சுருதியாக அவர்களுடைய கவிதைகளுக்கான நிலைக்களனாக அமைந்திருக்கின்றது. எல்லாவற்றிலும் தங்களை இழந்து போகக்கூடியவர்களாக கவிஞர்கள் இருக்கிறார்கள். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் என்று பாரதியைப் போல ஆனந்த கூத்தாடுவதற்கு அவர்கள் ஆசைப்படுவார்கள். நீலவான் ஆடைக்குள்ளே உடல் மறைத்து நிலாவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை, கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ என்று பாரதிதாசனைப் போல இயற்கையிடம் ஏங்கி நிற்பார்கள். பேசும் மரகதமே உனை தினம் பேணி வளர்த்திடுவேன், ஆசை அமுதமொழி அளிக்க அண்டையில் வந்திடாயே என்று பசுங்கிளியிடம் போய் கெஞ்சி நிற்பார்கள் கவிமணி போல. காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்கை வளையோசை என கேட்கின்ற ஓசை ஒலிகளிலெல்லாம் தமிழின்பம் கண்டு திளைத்து நிற்பார்கள் கண்ணதாசனைப் போல. இயற்கை அவர்களுக்கான உலகம். அந்த உலகம் என்பதுதான் அவர்களுடைய படைப்பினுடைய வெளிப்பாடாக ஆதார சுருதியாக அமைகிறது. இயற்கையை ரசிப்பது, இயற்கையிலிருந்து தங்களை வளர்த்து கொண்டு பாடுவது என்பது மட்டும் கவிஞர்களுடைய நோக்கம் அல்ல. இயற்கை வாழ வேண்டும், சூழலியல் ஓங்க வேண்டும், வாழுகின்ற சமூகம் வளமாக இருக்க வேண்டும் என்பதும் கவிஞர்களுடைய ஆசையாக இருந்தது. அதனால்தான் புதிய உலகமாக, புதுமை படைக்கின்ற உலகமாக நாம் தன்னுடைய தேசம் உலகத்துக்கு திகழ வேண்டும் என்று நினைத்த பாரதி 30 கோடி ஜனங்களின் சங்கமம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை என்று பாடினார். இந்த தேசம் உலகத்துக்கு ஒரு புதுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது என்ன புதுமைகளில் ஒன்று என்ன? இயற்கையினுடைய வளம் கொளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதும். இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெரும் நாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு என்று பாடினான் பாரதி. எனவே இந்த ஒரு தேசம் ஒரு மண் என்று சொல்லக்கூடியது இயற்கை வளங்கள் சூழல்களில் சிறந்து நிற்கிற பொழுதுதான் அந்த மக்களுடைய வாழ்க்கை அமைதியான வளமான வாழ்க்கையாக அமைய முடியும் என்பது கவிஞர்களுடைய கனவாக எண்ணமாக இருந்தது. புதுச்சேரியிலே பாரதி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது கடற்கரை சாலையிலே தன்னுடைய நண்பர் வாவேசு ஐயருடன் நடந்து செல்கின்றான். அங்கே அழகான பொம்மைகளை தானே செய்து ஒரு பொம்மை செய்யக்கூடிய வியாபாரி அவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றான். அந்த பொம்மைகளை எல்லாம் பாரதியும் வாவேசு ஐயரும் எடுத்து பார்த்து தன்னுடைய அழகுகளை எல்லாம் ரசித்து கொண்டிருந்த பொழுது வாவேசு ஐயர் அந்த பொம்மை வியாபாரியிடம் கேட்டார், ஏன்பா பாரத மாதாவுக்கு ஒரு பொம்மை உனக்கு உன்னால் செய்து தர முடியுமா என்று கேட்டார். செய்து தர்றேன் ஐயா, பாரத மாதா எப்படி இருக்க வேண்டும் சொல்லுங்கள் என்று சொன்னான். வாவேசு ஐயர் இந்தந்த லட்சணங்களோடு பாரத மாதா இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது அவன் சொன்னான், என்னையா இவ்வளவு சோகமாகவா பாரத மாதா இருப்பாள் என்று கேட்டான். உடனே வாவேசு ஐயர் சொன்னா, வேற எப்படி ஐயா இருப்பார்? இந்த நாட்டினுடைய வளத்தை எல்லாம் தான் அந்நியன் கொள்ளை கொண்டு போய்விட்டானே, எல்லாம் தான் நம்மை விட்டு போய்கொண்டிருக்கிறதே, பாரத மாதா எப்படி வளமாக இருப்பாள், சோகமாகத்தான் இருப்பாள் என்று சொன்னவுடன் பாரதிக்கு கோபம் வந்துவிட்டது. என்னவோய் சொல்கிறீர், என்ன சொல்கிறீர்? இன்னும் கங்கையும் காவிரியும் நம்மிடம்தானே இருக்கின்றது, எவனாவது என்ன அள்ளிக்கொண்டு போய்விட்டானா? இந்த நாட்டினுடைய வளத்தை வைத்துக்கொண்டு மேலும் வளப்படுத்த நம்மால் முடியும். ஓய் பொம்மைக்காரரே, பாரத மாதாவுக்கு ஒரு அழகான சிலையை பொம்மையை நீர் சேரும், சர்வ அலங்கார பூஜிதையாக அந்த பொம்மை இருக்க வேண்டும், சர்வ அலங்கார பூஜிதையாக பாரத மாதாவை நீர் செய்யும், நான் அவளுக்கு நவரத்ன மாலை சூட்டுகிறேன் என்று சொன்னான். அப்படி அந்த பொம்மை வியாபாரி செய்து கொடுத்த பாரத மாதா சிலை கையில் கிடைத்தவுடன் தான் அவன் நவரத்ன மாலை சூட்டினான். பாரத மாதா நவரத்ன மாலை பாடலை பாடி அவளுக்கு சூட்டினான். எனவே இந்த தேசத்தை எந்த சூழலிலும் எவ்வளவு இழப்புகள் வந்தாலும் வளப்படுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கை கவிஞர்களுக்கு இருந்தது. கவிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வாழ்வியல் நம்பிக்கை ஊட்டக்கூடியவர்களாக, மண்ணின் வளம் என்று சொல்லக்கூடியது கவிதைக்கான ஊற்றுக்கண் மட்டுமல்ல, மக்கள் வாழ்க்கைக்கான ஆதாரம் என்பதையும் தொடர்ந்து பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் இலக்கியம் என்பது இன்றைக்கும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறது.